35 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து கடலுக்குள்ள இந்த சூறாவளி நிலை கொண்டிருக்கு. கிழக்கு கரையோரமாக உருவாகக்கூடிய ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் வந்து இந்த சூறாவளியினுடைய தாக்கத்தினால வந்து கடலினுடைய அலைகள் எந்த அளவுக்கு கொந்தளிக்குது அப்படின்றத வந்து நாங்கள் உங்களுக்கு நேரடியாக காட்டப்போகிறோம். இந்த இருக்கிற முற்றுப்புள்ளி பாருங்க. அதாவது இலங்கையினுடைய மட்டக்களப்புக்கு மேலாகவும் என திருகோணமலை கீழாகவும் இந்த இடத்துல வந்து நிலை கொண்டிருக்கு இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து வாய்ஸ் ஆஃப் அனுஷன். இப்போ நான் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டம் ஓந்தாச்சி மடம் கடற்கரைக்கு முன்னுக்கு தான் இப்போ நாங்கள் பேசி கொண்டிருக்கிறோம். கடற்கரைக்கு நாங்கள் என்னத்துக்கு வந்திருக்கிறோம், என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், மண்டே வீடியோ அப்புறம் நாங்கள் சொல்லியிருப்போம், நாங்கள் மலையத்துக்கு நாங்கள் மீண்டும் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. நேற்றைய தினம் நாங்கள் பதுளை நோக்கி எங்களோட பயணத்தை நாங்கள் ஆரம்பித்து இரவு வந்து ஒரு 8 மணி அப்புறம் நாங்கள் போய் சேர்ந்திருந்தோம். ஆனால் நாங்கள் போன வேகத்தில் பதுளையிலிருந்து அதே வேகத்தில் வந்து நாங்கள் திரும்பி வந்துட்டோம். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் வந்துட்டு மீண்டும் இலங்கையில் ஏன்னா கிழக்கு கரையோரமாக உருவாகக்கூடிய ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் வந்து மீண்டும் மண் சரிவு அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு நிறைய ரோடுகள் வந்து பிளாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, மழை வீழ்ச்சி அதிகமாக பெய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நியூஸ் ஒன்றில் என்ன நிறைய ஒஃபிஷியலான நியூஸ் எல்லாம் வந்த உடனே வந்து நீ வீட்டாக்கள் வந்து குழம்பு வலிக்கிட்டாங்க, நீங்கள் நிற்க தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு தெரியும், நாங்கள் போன பதுளை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு ஆல்ரெடி ஏற்கனவே மண் சரிவால் மிகவும் பாதிக்கப்பட்டு ரெட் அலர்ட் ஏரியா இருந்த ஒரு இடம் இப்போ தான் முடிஞ்சிருக்கு. இப்போயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு மண் சரிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு அம்மாக்கள்கிட்ட இருந்து நமக்கு பிடிச்சவங்க இருந்து எல்லாருமே வந்து கோல் எடுத்து வர சொன்னோம். நாங்கள் இரவு வந்து 1 மணியை போல் வெளிக்கிட்டு வந்து காலையில் வந்து சேர்ந்தது. என்ன ஏன்னா போன வேகத்தில் திரும்பி வர கஷ்டம் தான். ஏன்னா மழை பெஞ்சது, பயங்கரமான மழை. இப்போ லேசாக வந்து மழைத்தூரில் இருக்குது. இப்போ நித்திர தூங்கி எழும்பிட்டு இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், கிழக்கு கரையோரத்தில் வந்து ஒரு புயல் ஒன்று உருவாயிருக்குன்னு. அந்த புயலை வந்து நாங்கள் இப்போ நேரடியாக இப்போ நியூஸில் வந்து காட்டுறதை விட உங்களுக்கு நாங்கள் லைவாகவே வந்து காட்டுவோம் என்ன எவ்விடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நேரத்தை பார்த்தீங்கன்னா மக்களே 4:59 என்ன 4:59 கீழே பாருங்க, நவ் 4:59 பாருங்க. இந்த இருக்கிற முற்றுப்புள்ளி பாருங்க. அதாவது இலங்கையினுடைய மட்டக்களப்புக்கு மேலாகவும் என்ன திருகோணமலை கீழாகவும் இந்த இடத்துல வந்து நிலை கொண்டிருக்கு இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். தெரியும், இது வந்து இந்த இடத்துல உருவாயிருக்கு ஆரம்பத்தில். இந்த பதிலா இதெல்லாம் வந்து உருவாயிருக்கு. அது புறம் பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் வேகம்னு சொன்னா மக்களே பாருங்க, 35 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து கடலுக்குள்ள இந்த சூறாவளி நிலை கொண்டிருக்கு.
இந்த பாருங்க, கெட் அலர்ட், நீங்கள் வந்து தயாராக இருங்க, என்ன தாக்க போகுது என்ன மாதிரி தான் இதில் வந்திருக்கு. இப்போ நான் என்ன அதாவது இந்த பாருங்க, 5 மணி இப்போ சரியா 5 மணிக்கு இந்த இடத்துல இப்போ இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருக்குது. கிட்டத்தட்ட நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு நேரே தான் இப்போ நிக்கி. அப்போ எங்கட மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஓந்தாச்சி மட கடற்கரையில் வந்து கிழக்கு கரையோரத்தில் வந்து நிலை கொண்டு இருக்கின்ற இந்த சூறாவளியினுடைய தாக்கத்தினால வந்து கடலினுடைய அலைகள் எந்த அளவுக்கு கொந்தளிக்குது அப்படின்றத வந்து நாங்கள் உங்களுக்கு நேரடியாக காட்டப்போகிறோம். நேரடியாக வந்து காட்டப்போகிறோம். உங்களுக்கு லைவாக உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. இது வந்து இன்றைய நாள் என்ன 9ஆம் தேதிக்குரியது. இந்த உங்களை வழியாக காட்டியிருக்கேன். இடத்துல பக்கத்துல இருக்கு பாருங்க, மட்டக்களப்பு பக்கத்தில் வந்து இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சொன்னால் ஒரு குட்டி சூறாவளி என்ன 35 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து கடலுக்கு அழிச்சு கொண்டிருக்கு. இப்போ நேரடியாக நாங்கள் உங்களுக்கு லைவ்ல காட்டப்போகிறோம் எப்படி இந்த கடல் அலைகள் இப்போ எழுப்பி வந்து கொண்டிருக்கு அப்படின்றத வந்து காட்டப்போகிறோம். இது ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ வந்து அமைய போகுது. இது மட்டும் இல்லை, நாங்கள் இன்றைக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ண போகிறோமோ என்ன அதெல்லாம் இந்த வீடியோ மூலமாக வந்து உங்களுக்கு இணைத்துக்கொள்ள தாரத்துக்கு நான் இருக்கிறோம். என்னால் மக்களே 14 15 உங்களுக்கு தெரியும் பொங்கல் என்ன. அப்போ இனி பொங்கலுக்கு பிறகு வந்து நாங்கள் வெளியில் போகிறோம்னா போகலாம். அது வரைக்கும் நாங்கள் வீடியோ உங்களுக்கு வழங்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இருக்கோம்னே. அந்த வகையில் இந்த கடற்கரை ஓரம் எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு வந்து ஆக்ரோஷமாக வந்து அலடிச்சு கொண்டிருக்கு மக்களே. இப்போ அங்கே வெளியில் போய் பார்க்கலாம்னு தொடர்ந்து வீடியோ பாருங்க, நல்ல ஒரு காணொலியாக வரும் அப்படின்னு சொல்லி நம்புறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் யாராவது முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த விலைக்கு வந்து கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்துட்டு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இப்போ வாங்க, இந்த கடல் அலை எந்த அளவுக்கு வேகமாக சொல்லப்போனால் வந்துட்டு ஒரு குட்டி சுனாமி ஒன்று வாரமாக இருக்குன்னு பாக்கக்குள்ள. ஏன்னா கடலுக்குள்ள சூறாவளி அடிக்கக்குள்ள கடற்கரை ஓரத்தில் கடல் அலையினுடைய தாக்கம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லைவ்ல காட்டுறோம் வாங்க. ஓகே மகளே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பாருங்க, ஒந்தாச்சி மடை கடற்கரை ஓரத்தில் நாங்கள் போய் கொண்டிருக்கோம். பாருங்க, கிட்ட போய் காட்டுறோம் எப்படி அந்த அலை வந்து எவ்வளோ ஒரு இதாக காணப்படும்னு சொல்லிட்டு. அந்த பாருங்க தொங்கல் அங்கே எப்படி இருக்குண்டு தூரத்தில் பாத்துல. ஐயோ என்னடா அது, குட்டி சுனாமி வர மாதிரி பார்க்குறது. இங்கே பாருங்க மகளே, சுனாமியே வார மாதிரி இருக்கு. பாருங்க மகளே எப்படி வருதுன்னு சொல்லி பாருங்க. நாளே இங்கே பாருங்க. வா மக்களே, உண்மையில் பார்த்துருப்பீங்க எவ்வளோ வந்து பயங்கரமாக இந்த அலைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கப்பா, பயங்கர ஆக்ரோஷமாக வருதுன்னு பார்க்கல வந்து பயங்கர இதாக இருக்குது. ஓகே மக்களே, எப்படி இருந்தால் போய் கொண்டிருக்கோம் கடல் ஓரத்தால். என்ன சுனாமி வந்தால் சும்மா ஃபாஸ்ட்டாக போகும் கார், என்ன அப்படி தான் ஓடும். என்னென்னு சொன்னால் உங்களுக்கு இந்த நேரத்தில் என்ன மழை நேரம் என்ன நாங்கள் இப்படி இருந்தால் வந்து தொழில் செய்யலாது. இப்படி மழை வெள்ளம் திருப்பி திருப்பி என்ன மனுஷர் வேணா சிக்கலாக போயிடும் மக்களே. இருந்தாலும் பரவாயில்ல, ஓடக்கூடிய அளவுக்கு ஓடுவோம். என்ன இப்போ வெளிநாட்டிலேருந்து வரவங்க, இங்கேருந்து வெளிநாட்டுக்கு போகிறவங்க, இலங்கையில் எந்த இடத்துக்கு போகிறனாலும் நீங்கள் எங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். ஏன்னா உங்களுக்கு சிறந்த ஒரு குறைந்த விலையில் ஒரு பாதுகாப்பு என்ன பாதுகாப்பான ஒரு போக்குவரத்து சேவை உங்களுக்கு வேண்டும் அப்படின்னு சொன்னால் வந்து நீங்கள் எங்களோட Voice of Anushan travel and டூரிசத்தை நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். தொடர்பு கொள்ள வேண்டுமாக இருந்தால் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கத்தை நாங்கள் கீழே வந்து உங்களுக்கு நாங்கள் தாரோம். என்ன அந்த தொலைபேசி இலக்கத்தை நாங்கள் மீண்டும் உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துகின்றோம். அதில் ஸ்க்ரீனில் இருந்தாலும் நம்ம நம்மளை சொல்லுவோம். என்ன 076 36 78 986 என்ன என்ற இலக்கத்தை நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னா வந்துட்டு எங்களுடைய நிறுவனத்தினுடைய மேனேஜர் உங்களோட அழகாக பேசி என்ன உங்களுடைய முற்பதிவுகளை வந்து அவர் எடுத்துக்கொள்வார் அப்படின்றத வந்து நாங்கள் தெள்ள தெளிவாக உங்களிடம் நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். அன்றைக்கு வீடியோ போட்டது அப்புறம் நிறைய பேர் தொடர்பு கொண்டிருந்தீங்க. தொடர்பு கொண்டவங்களுக்கு இந்த இடத்தில் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்கிறோம். பாருங்க மக்களே, இந்த ரோடு வந்து இப்போ இந்த வந்தாச்சி மேடம் இந்த இதில் வந்து இந்த ரோடு வந்து போட்டிருக்காங்க, பீச் ரோட்டு. ஏன்னா பள்ளம் பழுவழியாக கிடந்த இந்த ரோடெல்லாம் இப்போ ஒரு குட்டி காப்பட் ரோடு போட்டிருக்காங்க. சில பேர் இதை நிறைய நாள் வெளிநாடு போனவங்களே புதுசாக இருக்கும் இந்த ரோடு என்ன, ஏன்னா பள்ளம் படுவழியாக தான் இருந்தது இதெல்லாம்.